La ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, Muhammadur நிவாவிலோ பயிர்தான் காலங்கள் என்பது மனிதர்களை சுற்றி சுற்றி வரும் என்று சொல்வது மனித வாழ்க்கையிலே ஏற்ற இறக்கங்கள் வரும் நோய் ஆரோக்கியம் என்பது வரும் உயர்வு தாழ்வு என்பது வரும் கண்ணியம் கண்ணிய குறைவு என்பது ஏற்படும் இப்படி உலகத்தில் அந்த ஒரே நிலையிலே வைத்திருப்பதில்லை வசதி ஏழ்மை என்பது வரும் தேவை எல்லைகள் எழுப்பது வரும் என்றெல்லாம் சுற்றி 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 வரக்கூடிய ஒரு காலங்களை தான் நல்லா அமைத்து வைத்தது ஒரு மூமீனை பொறுத்தவரையிலே அவருடைய சொன்னார்கள் அஜர்மீன் ஒரு முன்மீனான மனிதனை பொறுத்த வரையிலே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஆச்சரியம் என்ன சொன்னால் எல்லா காலத்திலும் அவன் சந்தோஷமாத்தான் ஏதாவது ஒரு சின்ன சோதனை இது ரப்பி பலத்திலிருந்து ஏற்பட்டது என்று பொறுத்துக் கொள்வான் வாழ்க்கையில் ஏதாவது நேரமத்தில் என் ரப்பு தந்தது என்று நன்றி செலுத்துவார் ஒரு மொமினை பொறுத்தவரையிலே அவன் வாழ்க்கையில் விரக்தி அடையவோ என்ன வாழ்க்கை என்று அதை நினைத்து அவன் தன்னை இழந்து விடவோ மாட்டான் மாறாக அந்த நேரத்தில் அல்லாஹின்பால் மீளக்கூடிய வருவான் உயர்வான ஒரு நிலைதான் ஒரு மொமினிடத்தில் இருக்கும் ஏனென்று சொன்னால் அல்லாஹுக்கார் அவர் மனிதனுக்கு தரக்கூடிய சில சோதனைகள் சில கஷ்டங்கள் சில இயக்கம் சில இறக்கங்கள் சில விதமான சிரமங்கள் சில நோய் இதுவெல்லாம் அல்லா இருக்கா அதை கூப்பிட்டு வேறு ஏதாவது ஒரு கைதை வைத்திருப்பான் ஒரு மொமின் அப்படித்தான் பார்க்கவே பொன்பாக நீங்கள் அறியாததை அல்லாஹ் அறிந்திருக்கிறான் அதனுடைய ரகசிய மன்னன் தெரியாது நீங்கள் அறியாத காரியத்தை அல்லாஹ் இருத்தால அறிந்திருக்கிறான் என்று சொல்லலாம் வழக்கத்தில் அவருடைய அப்பர் பீர்பல் பீர்பருடைய கதை ஒன்று சொல்லலாம் வேட்டைக்கு போனாலாம் அக்பர்வாசார் கூப்பிட்டு பெரிய சில கூட்டத்தோட போட்ட தோலுக்கு போயிருக்கும் பொழுது இடையில வந்து காற்றில் வேட்டையானது நம்முடைய காலகட்டத்தில்தான் வந்து அது ஒரு பெரிய இன்பமாக கருதி செல்லக்கூடிய ஒரு காலம் நேரம் அப்படி போகும் பொழுது பலரும் பல இடத்துல போனதில் அக்பர் பாதுஷாவும் அவருடைய மந்திரியும் பிரிஞ்சுட்டான் வீரர்களும் பிரிஞ்சுட்டான் பிரிஞ்சதுக்கு பிறகு பார்த்தா எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அக்பர் பாதுஷா அவருடைய கைவரங்கள் கடுமையாக அந்த தைத்து காயத்தை ஏற்படுத்திக்குது அதனால இப்படி எல்லாரும் ஆளாலும் பிரிஞ்சுட்டாங்களே இப்படி ஒரு நிலை ஆயிடுச்சு மனசு வேதனையில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல கிணத்து மேல இருந்து இருந்தார் அக்பர் பாதுசா அவர்களோட கோபத்தில் அவர் கணக்கு தள்ளி விட்டார் தள்ளி விட்டுட்டு அதுக்கு பிறகு இவர் போல அவரும் இல்லை அவரும் கணத்தில் இருக்கிறார் இவர் போயிட்டு இருக்கும் பொழுதுதான் காட்டுவாசிகள் சில பேர் இவரை பிடிச்சிட்டாங்க அவருடைய கதையை எழுதுறாங்க காட்டுவாசிகள் பிடிச்சு கொண்டு போய் அவங்க யாருன்னு சொன்னா தங்களுடைய சாமிகளுக்கு ஆண்களை பலியிடக்கூடிய ஆள்கள் அப்படி ஆண்கள் உடனே ஆள் நல்ல படவாருன்னு சொல்லி இவரை கொண்டு போய் பறிவதற்காக கொண்டு போய் அங்கே பரிவிடத்துல கொண்டு நிறுத்திட்டாங்க அவங்களுடைய சடங்கு படி நிறுத்தியாச்சுன்னு பார்த்தாச்சு கையில் ஒரு காயம் இருக்கு குறையுள்ள ஆள் அப்படி பறி கொடுக்க முடியாது ஏதோ ஒரு குறையில இருக்குது இது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அவரை வேறான்னு சொல்லி சொல்லிட்டாங்க அவர் அங்கேருந்து தேடிக்கிட்டு பார்த்தா அந்த கிடந்த ஒரு ஆளை தள்ளி தள்ளிவிட்டவன் என்னாச்சு தெரியலையே வந்து பார்க்க இருக்காங்க பார்த்தா உள்ள வீதிப்பல் இருக்கிற ஒரு மாதிரி காப்பாற்ற வேண்டிய எடுத்தாச்சு சொன்னாரான் அதாவது காயப்பட்டதுக்காக வேண்டி நான் ரொம்ப கோபப்பட்டேன் இந்த கோபத்தில் ஒண்ணு கிணத்துல தண்ணி விட்டேன் அது ஒரு வகையில எனக்கு நல்லதா போயிடுச்சு காயப்பட்டது ஏன்னா கடைசியில பரிவிடத்துல கொண்டு போய் என்ன நிறுத்தி காயமிருக்கிறதுனால என்ன அவங்க என்ன செய்தாங்க அனுப்பிச்சு விட்டாங்க பறி உடுக்கல அப்படின்னு சொன்னாங்க இருப்பதும் சொன்னாராம் எனக்கும் நல்லதா போச்சு ஒருவேளை நீங்க தண்ணி விடாம நான் உங்க கூட வாங்கிக்கிறேன் உங்களை விட்டுட்டு என்ன பிடிச்சிருமா அதனால தள்ளி விட்டது நல்லதா போயிடுச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி உலகத்துல சில காரியங்கள் நடப்பது ரகசியம் அவனுக்கு தெரியாது ஆனால் அல்லா தான் அதுல ஏதாவது சிறுமை வைத்திருப்பான் அதுல ஒரு நன்மையை வைத்திருப்பான் என்றுதான் ஒரு மூமின் பார்க்க வேண்டும் நம்ம நினைக்கலையே இப்படி வரும் நினைக்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆனால் அதை கொண்டு அல்லா ஏதோ ஒரு கையிலை வைத்திருப்பான் என்று கப்பிடத்தில் மீளக்கூடிய துவா செய்யக்கூடிய ஒரு பண்பு நம்ம இருக்க வேண்டும் அரியமரை சலாத்து அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை சாதாரணமானதா உலகமெல்லாம் படிச்சல் சொன்னது உலகம் எல்லாம் படிச்சல் சொன்னது ஒரு தகப்பன் இல்லாமல் ஒரு கணவர் இல்லாமல் எப்படி ஒரு பிள்ளை உண்டாக முடியும் உலகத்தினுடைய நடைமுறைக்கு மாற்றம் அல்லவா பழிச்சல் சொன்னது கடுமையான வார்த்தைகள் பேசினார் ஆனால் அல்லாது டாரா உலகத்திற்கு ஒரு பெரிய அத்தாட்சியாக வெற்றெடுத்த அந்த குழந்தையே தொட்டிலில் பேசக்கூடிய ஒரு நிலையில் சீமா சீமான் தாக்கி வைத்தார் என்பதை பின் பார்க்கிறோம்

நம்முடைய வாழ்க்கையிலே சில விதமான ஏற்றத்தாழ்வில் வரத்தான் செய்யும் உலகத்தின் நியமி ஆனால் மனிதனுடைய பார்வை என்பது ஒரு காரியத்தை தெரியத்தை வைத்திருப்பான் என்று பார்ப்ப பார்ப்பதற்கு பழக வேண்டுமே தவிர அதுதான் துணியா அதுதான் உலகம் ஆனால் நம்ம கேட்க கேட்காமல் கூட அல்லாவுடகத்தில் அந்த காரியத்தை குறித்து கேட்க வேண்டும் காரியத்தினுடைய குறித்து கேட்க வேண்டும் அல்லாஹு தாலா எந்த துவாவை வீணாக்குவதில்லை எந்த துவாவை வீணாக்குவதில்லை

சாமிகளுக்கு எல்லாம் வேதனை தாங்க முடியல வேதனை தாங்க முடியல என்ன உரா வந்திருக்கிறாங்க அக்காவங்க பக்கத்துல வந்துட்டாங்க கிலோமீட்டர் கடந்து நடந்து வந்து அவர்கள் இவ்வளவு அருகில் வந்த பிறகு திரும்பி போகணும்னு சொல்றாங்க நாங்க புனிதத்திற்காக வந்திருக்கிறோம் புனித பயணமா வந்திருக்கிறோம் எங்களுடைய எந்த விதமான சட்டைக்கு நோக்கம் இல்லை எந்த ஆயுதங்களும் இல்லை இல்ல திரும்பி போக செய்யணும்னு சொல்றாங்க அடுத்த நாள் நீங்க அடுத்த வருஷம் நீங்க வரணும் மூணு நாள் வர முடியும் இதுக்கிடையில் இங்கிருந்து யாராவது விட்டால் திரும்ப அனுப்ப வேண்டும் அங்கிருந்து யாராவது மனம் மாறி இங்கே திரும்பி அனுப்ப மாட்டோம் ஒரு ஒருதலைபட்சமான ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாங்க ஆனால் வேதனை தெளிவான வெற்றியை தந்தோம்னு சொல்லணும் ஒரு தோல்வி இது வெளிப்படைப்பாக போனோம் ஆனால் வெளிவான வெற்றியை தந்தோம் காரியங்களின் ரகசியம் நமக்கு தெரியாது ரெண்டு வருஷம் கழித்து மக்க மாநகரம் வெற்றி கொள்ளப்பட்டது இந்த ஒப்பந்தத்தினுடைய அந்த காலகட்டத்தில் தான் உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் சன்னாசலம் கடித விடுதி அவர்களெல்லாம் இஸ்லாமை நோக்கி வருவதற்கு உண்டான ஒரு நிலை ஏற்பட்டது அதற்கு பிறகு பார்த்தா ஒரு அமைதியான நிலை ஒப்பந்தம் இருக்கிற காரணத்தினாலே எந்த யுத்தம் நடக்கவில்லை அமைதியாக இருந்த காரணத்தினாலே மக்களுடைய வருகை அதிகமானது ஓரிரு வருடங்களிலே ஆயிரத்தி